விக்ரமாதித்யன் இயக்கத்தில் ராடான் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் தாயம்மா குடும்பத்தார் மெகா தொடர் அரசுக்கு சொந்தமான பொது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிறது. தற்பொழுது இந்த தொடர் நூற்றி ஐம்பத்தி ஐந்து எபிசோட்ஸ்களை கடந்துள்ளதால் அதனை தெரிவிக்கும் வகையில் பிரஸ் மீட் ஒன்று நடைபெற்றது.
அஹ் முதல்ல டிடிக்கு என்னுடைய நன்றியும் அவங்க ஐம்பதாவது வருஷத்தில் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டிடி வந்து is a sleeping lion. அது எழுப்பி விட்டா it is a lion. அதை எழுப்புறதுக்கான எல்லா முயற்சிகளும் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மும்மரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்பொழுது இப்போ தாயம்மாங்கிற சீரியலில் வந்து விக்ரமாதித்யன் அவர் இதுக்கு முன்னாடி என் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, செல்லம்மாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆஹ் ஆஹ் என்னுடைய ஆஸ்தான ரைட்டர் வந்து குமரேசன், நிறைய ராணி ராணி இது போன்ற வெற்றி, ஆஹ் வேற என்ன செல்வி இல்லை ஆ ரைட் வாணி ராணி எல்லாமே நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் டைலாக் ரைட்டர் கென்னடி அவர்கள் இருக்காரு. இங்கே அவங்க ராணின்னு நாங்கள் கூப்பிடுவோம், ராணி தானே. ஓகே. அண்ட் செந்தில் நாதன் எனக்கு டைரக்டர். அப்போ பூந்தோட்ட காவல்காரனுங்கிற படத்தில் டைரக்டராக இருந்தார். இப்போ பெரிய நடிகர் ஆயிட்டார். அங்கே நந்தகுமார் சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், ஆஸ்தான ஜோசியர் அவர். பட் அவர் சிவாஜி கணேசன் போல நடிக்க வேண்டும் என்று திரை திரைக்கு வந்தவர், சின்ன திரைக்கு வந்துட்டார். வந்து எங்கள் கம்பெனியில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இளம் நடிகர்கள். Please you all have to introduce yourself. சொல்லுங்கள்.
என் பேர் விட்டல். நான் இந்த தாயம்மா குடும்பத்தாரில் மேமோட செகண்ட் சன்னாக பண்ணுறேன். அந்த கேரக்டர் பேர் வந்து பரத்.
பிரபா கேமராமேன்.
என் பேர் பிரபாகர்.
ம் சொல்லுங்கள்.
இந்த ப்ராஜெக்டோட டிஓபியாக ஒர்க் பண்ணுறேன். Thank you.
டிஓபியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ரைட். வாய்க்குள்ளேயே பேசாதீங்க. ரைட்.
நான் தாயம்மா குடும்பத்தாரில் கௌரி, அஹ் அம்மாவோட கடைக்குட்டி கடைசி பொண்ணாக நடிக்கிறேன். And my name is Praharshitha.
எல்லாருக்கும் வணக்கம்.
இவங்க வந்து ஒரு பிரபல நடன கலைஞர்.
Thank you ma'am.
இன்னும் செட்டுக்குள்ளே வந்து டைலாக்கே வந்து நடனம் ஆடிக்கிட்டு தான் பேசுவாங்க. சொல்லுங்க உங்களை பற்றி.
Thank you ma'am. என் பேர் ரேகா. ஆஹ் தாய்மா குடும்பத்தாரில் நான் வந்து பாக்யம் கேரக்டர் பண்ணுறேன். அதுக்கு நான் பாக்யம் பண்ணியிருக்கேன். மேம் கூட நடிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்காக எத்தனையோ பேர் வெயிட் பண்ணுற இடத்துல கடவுள் வந்து கடவுள் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு குமரேசன் சாரும் ஒரு காரணம்.
அவர் பேர்
அப்புறம் ஃபஸ்ட்டு சீனுக்கு வந்து மோகன் சார் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது. இவங்க வந்து நின்னாவே கை கால்லாம் எனக்கு நடுங்கும். ஆனாலும் விளையாட்டாக தான் பேசுவேன், கை கால்லாம் நடுங்கும். பட் டயலாக் மேம் முன்னாடி ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு. அஹ் உண்மையாகவே இந்த இந்த மேடையில் தாயம்மா குடும்பத்தார் சீரியல் பேர் மாதிரி இல்லை சார், நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான். எல்லாருமே மார்னிங்லேருந்து நைட் வீட்டுக்கு போகிற வரைக்கும் டைரக்டர் சார்லேருந்து எல்லாம் எங்கள் டீம் கேமராமேன்லேருந்து எங்கள் கூட என் பொண்ணாக நடிக்கிறேன், என் ஹஸ்பண்டாக நடிக்கிறவங்ககிட்ட வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். Thank you so much.
அப்படியெல்லாம் சொல்லாத, அப்புறம் தப்பா சொல்லிடுவாங்க. வேற குடும்பமா இருக்கும்னு சொன்னா அப்படி.
அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
ஆமா. ஆஹ் அடுத்தது உங்களுக்கு அ- அறிமுகமே வேண்டாம், பூவிலங்கு மோகன் அவர்கள். ஆஹ் அவர் வந்து one of the most talented actors டெலிவிஷனில். அந்த பாலச்சந்தர் சார் காலத்துலேருந்து அவர் வந்து டெலிவிஷனுக்கு வந்து, பாலச்சந்தர் சார் தானே? யா, தண்ணீர், அ, பூவிலங்கு, பூவிலங்கு, அதான் பூவிலங்கு மோகன். அவர் எல்லா கதாபாத்திரமும் நல்லா சின்சியராகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடியவர். I have great appreciation for him. Ah.
நன்றி மேடம், நன்றி மேடம். இந்த தாயம்மா குடும்பத்தாரில் அந்த சட்டநாதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இதுவரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஒரு- ஒரு- ஒரு கேரக்டர். நான் நிறைய almost more than two hundred serials நான் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து this is the first time நான் வந்து பண்ணுறேன். ஸோ நிஜமாவே எனக்கு வந்து அவ்வளவு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது ரெடானில் வந்து இந்த கேரக்டர் பண்ணும்போது. டேரக்டர் சார் ஆகட்டும் சரி, கேமராமேன், the whole team. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா, நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த கம்ஃபர்ட் ஜோன் நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஸ்கிரிப்ட் வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீடம் ரொம்ப அழகாக இருக்குது ரெடானில். That is the reason Thayamma Kudumbathar வந்து இந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா that is the reason. ஏன்னா போன உடனே எல்லாருமே அப்படியே ப்ராம் பண்ணுவாங்க, அப்படியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு கரெக்டாக அந்த எண்ட் ரிசல்ட்டை அழகாக கொண்டு வரணும்னு எல்லாரும் அவ்வளோ போராட்டமாக இது ஒரு ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தூர்தர்ஷன் வந்து பிரபலமாகிட்டு இருக்க திரும்ப வந்து ஏன்னா நடுவில் வந்து தூர்தர்ஷனில் வந்து கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா தூர்தர்ஷன் தான் எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்தது நைன்டீன் செவன்ட்டீஸில் தியாகச்சுடர் அப்படிங்கிற, அப்போல்லாம் செவ்வாய்க்கிழமை தான் ட்ராமா, அப்போ கேபிள் சேனலே கிடையாது. ஸோ இப்போ தூர்தர்ஷன் வந்து திரும்ப எல்லாருமே நம்ம சென்னையை விட்டு தாண்டி போனோம்னா தூர்தர்ஷன் பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இந்த வில்லேஜஸ்லாம் போனீங்கன்னா தூர்தர்ஷன் தான் அவங்க பார்க்குறாங்க அவங்க. ஸோ இது இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்லேயும் they should become a very popular serial. Almost இது பாப்புலர் ஆயாச்சு, பட் ஸ்டில் ஏன்னா இப்போ மற்ற சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த யூடியூப் அது இது அவங்களோட இதிலே வந்துடுறதுனால மேபி இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம்னு நம்ம சொல்லலாம் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக இது அத்தனை பேரையும் போய் ரீச் ஆகும். மேலும் மேலும் இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எபிசோட்ஸுங்கிறது இதுவும் ஒரு தௌசண்ட் எபிசோட்ஸ் போகணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன். எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய், என் பேர் சந்தியா. ஆஹ் தாயம்மா குடும்பத்தாரில் பாக்கியா சட்டநாதன் அவங்களோட டாட்டராக பண்ணுறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என்னுடைய பேர் அர்ஜுன். தாயம்மாவோட முதல் சன்னா பண்ணுறேன், ராம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத்குமார். அஹ், தாயம்மா குடும்பத்தாரில் ராணி அம்மாவோட சன்னா பண்ணுறேன், வில்லனா பண்ணுறேன். Thank you.
Madam மிகப்பெரிய லெஜண்ட். அவங்கள நான் முத முதல்ல பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சூலம்னு ஒரு படம். அந்த படம் எம் பாஸ்கர் சார் டைரக்டரு. அப்போ தான் அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய முதல் படமான பூந்தோட்ட காவல்காரனில் அவங்க தான் ஹீரோயின். அதுக்கப்புறம் அவங்களுடைய சீரியல் மின்னலேன்னு ஒரு சீரியலுக்கு அதில் டயலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணேன். இப்போ அவங்களுடைய சீரியலில் நடிக்கிறேன். நடிக்கிறேன்ல, அவங்க சீரியலில் இருக்கேன். அவங்களாம் சொல்லிட்டு வரலாம் நான் நடிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் நான்லாம் வந்து ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வருவேன். என் பையன் பசங்களும் அப்படி தான், ஸ்கூல் போகிறேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர படிக்க போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து அவங்க முன்னாடிலாம் நடிக்கிறதுன்றது ச- சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, சரத்குமார் சாரையும் நான் வந்து அவர் கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருந்தவர் பாலைவன பறவைகள் மூலிமா கதாநாயகனாக உயர்ந்தார். அதுக்கப்புறம் நானும் அவரும் ஒரு ஆறு ஏழு படம் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்படியே அவங்களும் எங்களுடைய குடும்பத்தில் அவங்க அவங்க குடும்பத்தில் நாங்களும் எங்கள் குடும்பத்தில் அவங்களும் அப்படியான ஒரு ஒன்றா இணைந்த குடும்பங்கள். இந்த இதில் வந்து இந்த தாயம்மா சீரியலில் வந்து நான் இப்போ தான் வந்து வந்தேன். பிகினிங்லலாம் இல்லை, இப்போ தான் வந்தேன். ஏழுமலைன்னு ஒரு கேரக்டரு, ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு பவ்யமான ஒரு புருஷன். மேடம் வந்து இன்னும் நிறைய உச்சத்தை நிறைய சாதனையை செய்வாங்க. அவங்களுக்கு அதுக்கான எல்லா திறமையும் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு விஷயந்தான் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சினிமாவில் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லலாம். பேர்பட்ட ஒரு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, போல்டான ஒரு ஒரு லேடி, அதான் அயன் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மேடம் தான். எந்த விஷயத்தையும் போல்டாக டிசிஷன் எடுப்பாங்க, போல்டாக பேசுவாங்க. அதில் ஒரு கரெக்டாக இருக்கும். அது அது பேச்சுலேயும் ஒரு கரெக்டாக இருக்கும், ஒரு கண்ணியம் இருக்கும். இதுக்கு மேலே நான் வந்து இன்னும் நான் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லேடி மேடம்.
ஆஹ், பத்திரிகைக்காரங்களுக்கும் ஊடகவியலுக்கும் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியுடன் முடிச்சுக்கிறேங்க.